நம்ம ஒரு வாட்டி வாங்குகிற பாதாம் மில்க்கு விலையில் நம்ம ஒரு மாதத்துக்கு பண்ணிடலாம். ஒரு cup sugar, 1/3 cup custard powder, vanilla custard powder, ஒரு கைப்பிடி முந்திரி, ஒரு கைப்பிடி ஆல்மண்ட்ஸு, கொஞ்சம் 4 வால்நட்ஸு, 4 ஏலக்காய், ஒரு கொஞ்சம் ஒரு சிட்டிகை வந்து சாஃப்ரான் எல்லாம் போட்டு ஃபைனாக கிரைண்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு. இப்போது ஒரு டப்பாலேயே இல்லை பாட்டிலில் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஸ்டோர் ஒரு மாதத்துக்கு நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இருக்கிற விலையில் இது ரொம்ப நல்லாயிருக்கும். கஸ்டர்ட் பவுடர் போட்டு பண்ணுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி இல்லைன்னா பாலில் கலந்து வச்சுக்கோங்க தனியாக 5 நிமிஷம். பாத்திரத்தில் ஒரு கப்பு பால் எடுத்துகிட்டு அதில் நம்ம கலந்த பாதாம் மிக்ஸை ஊற்றிடுங்க. ஒரே ஒரு சொட்டு வெண்ணிலா எசன்ஸோ ரோஸ் எசன்ஸ் போட்டு ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு அது மேலே சாஃப்ரான், நட்ஸு, கொஞ்சம் வந்து ரோஸ் பெட்டல்ஸு, ஐஸ் க்யூப் போட்டு சில்லுன்னு பரிமாறுங்க. வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.